கால் பாதங்களில் வீக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த கால் பாத வீக்கம் எதனால்? நிறைய பேருக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோ இல்லை ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த உடலில் நீர் தேங்குது, ஸோ அசைட்டிஸ் இருக்குது, இல்லை அனசர்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடலில் அதிகமான நீர் நிச்சயமாக சிறுநீரகங்கள் பாதிப்பு இருந்தால் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகும். அடுத்தது முக்கியமாக இந்த கால் பாதங்களுக்கு முன்னாடி பெருவிரலில் நிறைய பேருக்கு வீக்கம், வலி இது எல்லாமே இருக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. கால் பாதங்களில் வீக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த கால் பாத வீக்கம் எதனால் ஏற்படுது? கால் பாதம் வீக்கம் இருந்தால் இது நம்ம கவனத்தில் வச்சுக்கணுமா, இல்லை சாதாரணமான ஒரு நிலையாக தான் இது இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். கால் பாதங்களில் வீக்கம் இருக்குன்னா எந்தெந்த கண்டிஷனில் இருக்கும்? முக்கியமாக நம்ம ரொம்ப நேரம் நம்ம ட்ராவல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நிறைய பேர் சொல்கிறது, மேம் நான் வந்து ட்ராவல் பண்ணேன், ஸோ நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணோம், இல்லை அடிக்கடி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது கால் வீக்கம் வருது. சாதாரணமாக நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்த்தோம்னா கால் வீக்கம் வருதுன்னா இது நார்மலாக 1 or 2 டேஸில் நமக்கு சரியாயிடும். இல்லை நமக்கு வேறு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்து அதனால் நமக்கு கால் பாதங்களில் வீக்கம் வருது, கால் பாதத்துக்கு மேலே வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு எடிமா ரெண்டு சைடும் ஃபார்ம் ஆகிருக்கும், ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கையில் வச்சு அழுத்தி பார்க்கும்போது, விரல்களை வைத்து அழுத்தி பார்க்கும்போது நல்ல குழி விழுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்கிறோம். இந்த எடிமா எதனால் ஏற்படுது, என்னென்ன நோய் நிலையில் நமக்கு கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படும், இதை வந்து ரொம்ப கவனமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படுதுன்னா பேசிக்காக பார்த்தோம்னா நமக்கு வெரிகோஸ் வெயின் இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வரும். நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம், கால் பாதங்களுக்கு முன்னாடி இந்த காஃப் மசில்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, தொடை பகுதியிலலாம். ஸோ வெயின்ஸ் வந்து சுருண்டு சுருண்டு இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து வீக்கம் இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நிறைய பேருக்கு கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படுறத பார்க்குறோம். இதை தொடர்ந்து அடுத்த கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாதா ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டிசீஸ். நிறைய பேருக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோ இல்லை ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கண்டிஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படும். இதில் நீர் கோத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, வாத நீர் அப்படின்னு. வாத நீர் சேர்ந்திருந்தால் கால் பாதத்துக்கு மேலே நமக்கு வீக்கம் நல்லாவே தெரியும். அது ரொம்ப நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அடுத்த கண்டிஷன் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை. இரத்த சோகை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படுறதையும் நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால் பாதங்களில் மேலே வீக்கம் ஏற்படுது. அதாவது இந்த கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, க்ரானிக் கிட்னி டிசீஸ் CKD அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த க்ரானிக் கிட்னி டிசீஸ் இருந்துச்சுன்னா, CKD problem இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படும். ஒரு சிலருக்கு என்ன ஆகுதுன்னா, கிரியாட்டினோட லெவல் 7, 8 இதை தாண்டி போய்கிட்டே இருந்துச்சுன்னா கால் பாதங்களில் இருக்கக்கூடிய வீக்கம் நமக்கு முழங்கால் தொடை பகுதி வரைக்கும் இருக்கும். சிலருக்கு அசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன், அதாவது வயிற்று பகுதியிலே நமக்கு வந்து நீர் சேர்ந்த மாதிரி இருக்கும், வீக்கம் இருக்கிறது. ஸோ வயிறு பகுதியிலும் வந்து வீக்கம் தெரியறத பார்க்குறோம், அசைட்டிஸ் கண்டிஷன். இது எதை நமக்கு இண்டிகேட் பண்ணுதுன்னா, சிறுநீரகங்கள் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாக இருக்குது, ஸோ கிட்னியோட ஃபங்க்ஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். ஒரு சிலருக்கு முகம் எல்லாமே வீங்கி இருக்கும். காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே முகம், கண் இமை, கண்ணே திறக்க முடியலைங்க, அந்த அளவுக்கு வீக்கம் இருக்குது. கண்களுக்கு கீழேயும் வந்து வீக்கம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகளில் சிறுநீரக பாதிப்பு இருந்துச்சுன்னா நம்ம எந்த மாதிரியான சித்த மருந்துகள் அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த உடலில் நீர் தேங்குது, ஸோ அசைட்டிஸ் இருக்குது, இல்லை அனசர்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடலில் அதிகமான நீர் தேங்கி இருக்கிறது. சிலருக்கு வந்து பார்த்தோம்னா கால் பாதம் ரொம்ப வீக்கமாக இருக்கும், காலே வந்து தண்ணி சேர்ந்த மாதிரி இருக்கும். தொடைப்பகுதியில் அழுத்தினாலும் குழி விழுற மாதிரி இருக்கும், கால்கள் அழுத்தினாலும் அப்படியே குழி ரொம்ப நேரம் தெரிகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு அதிகமாக நீர் சேர்ந்து சேர்ந்து ரொம்ப வெடிப்பு வர மாதிரி ஆகிடும். ஸோ மூட்டுக்களுக்கு கீழே வந்து வெடிப்போ இல்லை சின்ன சின்ன புண்கள் வந்து அதுலேருந்து நீர் வடிகிற மாதிரி வெளியில் வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்துச்சுன்னா உடனடியாக நம்ம சித்த மருந்துகள் எடுக்கணும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ நீர் தேங்கி இருக்குது, கால் பாதங்களில் வீக்கம் இருக்குன்னா அது உடனே நம்ம வந்து அலட்சியம் செய்யாமல் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கணுன்றதை கவனமாக இருந்து அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதற்கு நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு எந்த ஸ்டேஜில் வந்து கிட்னி பிரச்சனை இருக்குது? ஏன்னா பல வருஷமாக நம்ம வந்து ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். அதில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, கால் பாதங்களில் வீக்கம் எனக்கு ரொம்ப நாளாகவே இருந்துச்சுங்க, நான் தான் கவனம் குறைவால் விட்டுட்டேன். ஸோ சரியாக அதை வந்து நோட்டீஸ் பண்ணல, பிளட் டெஸ்ட் எடுக்கல, இப்போ வந்து பார்த்தோம்னா யூரியா கிரியேட்டின் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சிறுநீரக செயலிழப்பு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு மாதமுமே அது வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக யூரியா கிரியேட்டின் இந்த ரேஞ்சில் இருக்குங்க, இது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கிரியேட்டினோட லெவல் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகும், யூரியாவோட லெவல். இந்த மாதிரி நமக்கு வீக்கம் இருந்துச்சுன்னா உடனடியாக GFR எவ்வளோ இருக்குது, ஸோ சிறுநீரகத்தோட குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படின்னு சொல்லுவோம், இது எவ்வளோ இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது கண்டிப்பாக நிறைய பேருக்கு பிலோ 30, 30க்கும் கீழே, 20க்கு கீழே ரொம்ப குறைவாக இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஹீமோகுளோபின் லெவல், நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் லெவல் எவ்வளோ இருக்குன்னு அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி GFR rate, haemoglobin level எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதற்கான சித்த மருந்துகள் நிறைய பேர் சொல்கிற விஷயம், மூக்கிரட்டையை நான் வந்து கீரையாக சாப்பிட்றேன், இல்லை சூப் மாதிரி வச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
மூக்கிரட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நீரை, தேவையற்ற நீரை வந்து வெளியேற்றும். அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் யூரியா கிரியேட்டினோட யூரிக் ஆசிட் லெவலும் அதிகமாக இருக்குது. அப்போ யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்குன்னா அதை எப்படிங்க நம்ம நார்மலுக்கு கொண்டு வர்றது? யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுவுமே வந்து சிறுநீரகங்களில் பாதிக்குமா, இல்லை சிறுநீரகங்கள் பாதிப்பு இருக்கிறதுனால தான், ஸோ கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறதுனால தான் நமக்கு யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகுதானா? நிச்சயமாக சிறுநீரகங்கள் பாதிப்பு இருந்தால் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகும். அடுத்தது முக்கியமாக இந்த கால் பாதங்களுக்கு முன்னாடி பெருவிரலில் நிறைய பேருக்கு வீக்கம், வலி இது எல்லாமே இருக்கும். ஸோ வீக்கம் வலி இருக்குன்னா இதை எப்படி நம்ம சரி செய்ய போகிறோம்? இது வந்து உண்மையாலுமே நமக்கு சிறுநீரக பாதிப்பினால் ஏற்படக்கூடியது தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சரி, உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் இதற்கு இம்மிடியட்டாக நீர் உள்ளே தேங்கி இருக்கக்கூடிய நீரை வந்து வெளியேற்ற மாதிரி, யூரின் மூலியமாக நமக்கு வெளியில் வர மாதிரி. அப்போது கிட்னியோட ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கான்னு தெரிஞ்சு அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். சரி, இதற்கு மெயினாக நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி மூக்கிரட்டை கீரை பயன்படுத்தலாம். உப்பு சுவையை வந்து ரொம்ப குறைச்சி தான் சாப்பிடணும். அதே ஒரு நாளைக்கு 1லிருந்து 2 கிராம் அளவுக்கு தான் உப்பு எடுக்கணும். ஸோ அசைவ உணவுகள் நம்ம முற்றிலுமாக தவிர்க்கணும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, மேம் இந்த வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் நான் வந்து இதை சாப்பிட்டுக்கிறேன், வாரத்துக்கு ஒரு நாள் தானே, ஸோ இதனால என்ன ஆகிட போகுது? ஸோ நம்ம நார்மலாகவே நமக்கு யூரியா கிரியேட்டின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குதுன்னா ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு வந்து அந்த ஃபில்ட்ரேஷன் ரேட் வந்து குறைஞ்சி கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த டைமில் நமக்கு கிட்னியோட ஃபங்க்ஷனை நல்லா என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரியான மருந்துகள் எடுக்கணுமே தவிர நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் மூலயமாக திரும்பவும் கிட்னி வந்து பழைய நிலைக்கு போயிடக்கூடாது. ஸோ அப்போது அதனால தான் ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதை தொடர்ந்து என்னென்ன மருந்துகள் நம்ம எடுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் தச வேராதி சூர்ணம் அப்படின்ற மருந்து கொடுக்குறோம். இதனோட தாது விருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தும் கொடுக்குறோம். இதை ரெண்டும் கம்பைன் பண்ணி நல்ல கஷாயம் மாதிரி கொதிக்க வச்சு இதனோட ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்து சாப்பிடும்பொழுது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சொல்யூஷன் தருதுன்னு சொல்லலாம். இதுவே சிறுநீரகங்களோட செயல்பாடு கிரேட் 3 கிரேட் 4 வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா ஸோ இம்மிடியட்டாக ரத்தம் ஊறுறதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதை ஃபாலோ பண்ணணும். சித்தா மெடிசன்ஸ் எடுத்தால் ஒரே வாரத்துலேயே ஒரு 2 நாள்லேயே க்யூர் ஆகிடுமா அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி இல்லை, மெடிசன்ஸ் எடுக்க எடுக்க தான் நமக்கு சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றது மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் பழைய நிலைக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு, கிட்னி ஃபெயிலியர் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த மாதிரி முக்கியமான அறிகுறிகள் இருக்கும், அதற்கான எளிய சித்த மருந்துகள் என்னன்றதை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நம்மளோட clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.